Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவு லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லின் ஒரு சைடு நாடகத்தை நடத்துறாங்க, இன்னொரு சைடு பார்த்தோம் அப்படின்னா அன்ஷிதாவை பொறுத்தளவுல நான் யாரையும் காயப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் பேசல, ஆனா நான் காயப்பட்டது உண்மை அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு சைடு நாடகத்தை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆமா தானங்க, அன்ஷிதா பல இடங்கள்ல பல பேரை காயப்படுத்திருக்காங்க. அதே மாதிரியே அவங்கள காயப்படுத்தும் போதும் அதை ஏத்துக்கிட்டா ஓகே தான். அவங்கள காயப்படுத்தினா பர்சனல், இவங்கள பண்ணா அது டாஸ்க், இல்லைன்னா ஃபன்னுக்காக பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்றதை யாராலையும் ஏத்துக்கவே முடியாது. அதே நேரத்துல இந்த ஜாக்லின் கூட சேர்ந்து சுத்துறான் பாருங்க, அவனை ஜாக்லினே முடிச்சு வெளியே அனுப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்திருந்தா தெரிஞ்சிருக்கும், ஜெஃப்ரி, ரஞ்சித் இந்த ரெண்டு பேருமே ஜாக்லின் முடிச்சு விடுறதா நினைச்சு ஒரு நாடகத்தை கிரியேட் பண்றாங்க. ஆனா இப்ப முடிஞ்சு போய் நிக்கிறது ஜாக்லினோட ஆட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, வாரத்துல ஒரு நாள் அழுது நானும் நல்லவ, என்ன எல்லாருமே டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நாடகத்தை கிரியேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த வாரத்தை பொறுத்தளவுல செய்யற தப்பெல்லாம் அவங்க பண்ணிட்டு தொடர்ந்து மூணு நாளா அழுதுகிட்டு இருக்காங்க. இதை பாக்குற ஆடியன்ஸே ஏமா இப்படி ஓவர் ஆக்ட் பண்ற அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினா கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. இப்படி Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல பல பேரோட உண்மையான முகங்கள் வெளிவந்துகிட்டு இருக்குது. அதே நேரத்துல இந்த வாரம் வந்து பன்னெண்டு நபர்கள் நாமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கான ஓட்டிங்ல யார் யார் எந்தெந்த இடத்துல இருக்கிறாங்க, யாரு வெளியே போறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது ஓட்டிங்கை பொறுத்தளவுல தொடர்ந்து கெத்து காட்டுறது முத்துக்குமரன் தாங்க. அவரை பொறுத்தளவுல இருபத்தி ஆறு புள்ளி எண்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காரு. ரெண்டாவது இடத்துல சௌந்தர்யா இருக்கிறாங்க, அவங்க வந்து பதினாலு புள்ளி தொண்ணூத்தி ஆறு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காங்க. மூணாவது இடத்துல ஜாக்லின், ஜாக்லினை பொறுத்தளவுல ஒன்பது புள்ளி எண்பத்தோரு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காங்க. நாலாவது இடத்துல ராணவ் இருக்கிறாரு, ராணவ பொறுத்தளவுல எட்டு புள்ளி எண்பத்தாறு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காரு. அஞ்சாவது இடத்துல பவித்ரா, பவித்ராவை பொறுத்தளவுல ஆறு புள்ளி முப்பத்தெட்டு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ஆறாவது இடத்துல மஞ்சரி, மஞ்சரியை பொறுத்தளவுல ஆறு புள்ளி முப்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ஏழாவது இடத்துல சத்யா இருக்கிறாரு, சத்யாவை பொறுத்தளவுல அஞ்சு புள்ளி ஐம்பது சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காரு. எட்டாவது இடத்துல ரஞ்சித், ரஞ்சித் வந்து நாலு புள்ளி எண்பத்தாறு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காரு. ஒன்பதாவது இடத்துல ரயான் இருக்கிறாரு, ரயானை பொறுத்தளவுல நாலு புள்ளி எண்பத்தி நாலு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காரு. பத்தாவது இடத்துல தர்ஷிகா, தர்ஷிகாவை பொறுத்தளவுல நாலு புள்ளி முப்பத்தி ஏழு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காங்க. பதினோராவது இடத்துல அன்ஷிதா, அன்ஷிதாவை பொறுத்தளவுல நாலு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காங்க. கடைசி இடத்துல சாச்சனா, சாச்சனாவை பொறுத்தளவுல மூணு புள்ளி இருபத்தோரு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த ஓட்டிங் ரிசல்ட்டை பொறுத்தளவுல சேஃப் சோன்ல இருக்கிற நாலு பேர் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா முத்துக்குமரன், சௌந்தர்யா, ஜாக்லின், ராணவ், இந்த நாலு பேருமே சேஃப் சோன்ல தான் இருக்கிறாங்க. மத்தபடி எல்லாருமே கிட்டத்தட்ட மூணு சதவீதத்திலிருந்து ஆறு சதவீத வாக்குகள் மட்டும்தான் வாங்கியிருக்காங்க. இந்த வாரத்தை பொறுத்தளவுல பல பேர் வந்து விஷப்பாட்டில் சாச்சனா வெளியேறணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா என்ன பொறுத்தளவுல கேமே ஆடாம Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற ரஞ்சித், சத்யா போன்ற மிச்சர்கள் வெளியே போனா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.